ராமேஸ்வரம் வர்றவங்க ராமநாத சுவாமி கோவிலை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட்டெல்லாம் போயிட்டு விசிட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்படி தான் நம்மளும் ராமேஸ்வரம் போயிட்டு ரிட்டன் மதுரை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா குருசடை ஐலாண்டுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே இந்த ஐலாண்டு தவிர வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபமும் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்க்குறது இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விவேகானந்தரோட வரலாற்று குறிப்புகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்னென்ன பண்ணார், எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஓடிங்ஸ் போர்டெலாம் வந்து அழகாக வச்சு வச்சுருக்கிறாங்க. ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்குது. ஸோ எப்படி வந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் அமைதியாக வந்து தியானம் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இருக்கோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து அழகாக ரொம்ப ஒரு அமைதியாக ப்ளசண்ட்டான ஒரு இடமா வந்து இதை அமைச்சு வச்சுருக்காங்க. பெருசாக க்ரௌட் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருசடை ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வந்த டைம் வந்து லேட்டு அப்படின்றதுனால அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து போட்டிங் அவைலபிள் இல்லை அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விவேகானந்தர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மனம் மண்டபம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருங்காட்சியகமும் வந்து வச்சுருக்கிறாங்க. மன்னார் வளைகுடாவில் வாழக்கூடிய அரிய வகை உயிரினங்களோட த்ரீ டி வரைபடத்தை வந்து பார்த்திங்கன்னா தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம குருசடை ஐலாண்டுக்குள்ளே வந்து நம்ம போய் அங்கே போட்டிங் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கடல்வாழ் உயிரினங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த உயிரினங்கள்லாம் வந்து இந்த பீச்சில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சூப்பராக வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். பார்த்து முடிச்சுட்டு அடுத்து இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருசடை ஐலாண்டு காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் டைமிங் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டு மணிக்கு மேலே அங்கே வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் வெதர் சரியில்லை அப்படின்னாலும் வந்து போட்டிங் கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஐலாண்டுக்கு வந்து டூரிஸ்ட்டாக வரணும், போகணும், இந்த ஐலாண்டை போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா காலையில் ஏர்லியாகவே வந்துருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போட்டிங் வந்து போக முடியும். ஸோ இன்றைக்கி இல்லை அப்படின்றதுனால நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து இந்த இடத்துக்கு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதோட அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருசடை ஐலாண்டை பற்றின வீடியோ வந்து வரும் நம்மளோட சேனலில். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போது நம்ம இதை முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தோட ஒரு முக்கியமான பிளேஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய தனுஷ்கோடி, நம்ம இந்தியாவோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தனுஷ்கோடி, அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ ஒரு ஒருத்தரும் ராமேஸ்வரம் வர்றவங்க கண்டிப்பாக வந்து அங்கே வருவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸு எவ்வளோ நேரம் வந்து இங்கே இருக்கும், எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பீச் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து அருமையாக இருக்குது. ரொம்ப வந்து பொல்யூஷன் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீனிஸாக பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
தனுஷ்கோடி போக போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி ஹைவே ரோடு சும்மா ஸ்ட்ரைட்டாக செம சூப்பராக இருக்கும்.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இடத்துல நம்மளோட காரை நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சூப்பராக ஒரு பீச் இருக்குது. நல்லா செம ஃபோர்ஸாக அலைங்கெல்லாம் வருது. அதை போயிட்டு பார்த்து ரசிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு நிறுத்திருக்கிறோம்.
இந்த இடத்த பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்கள் அவங்களோட கடலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது அவங்களோட போட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறுத்தி இந்த இடத்துல வந்து நங்கூரத்தை போட்டுட்டு இங்கே இந்த பாலத்தில் சைடில் கட்டியிருக்கக்கூடிய அந்த பில்லரை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி வச்சிருவாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சீற்றம் இருக்கும்போதோ இல்லை அலைகளால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட் வந்து கடலுக்குள்ளே இழுத்துட்டு போகாமல் வந்து சேஃப்டியாக வந்து இருக்கும். அதுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரிட்ஜு தான் இந்த பிரிட்ஜு அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து தெரியுது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன்பிடி துறைமுகமெல்லாம் இங்கே இல்லை, மீனவர்கள்லாம் இங்கே இல்லை அப்படின்றதுனால இது அப்படியே வந்து கிடக்குது. ஸோ டூரிஸ்ட் வர்றவங்க இதை இந்த இடத்துல வந்து வந்து பார்த்து ரசிச்சுட்டு போகிறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி இல்லாத மாதிரி வந்து இந்த இடம் வந்து தெரியுது.
அலையெல்லாம் வந்து பயங்கர ஃபோர்ஸாக அடிக்குது. நீங்கள் கையில் குழந்தைங்களெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கூட்டு வரணும். ஏன்னா தடுப்பு வந்து எதுவுமே கிடையாது இங்கே. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பார்த்து. அலை வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர ஆழம் இந்த இடத்துலலாம். வா, கடலை இந்த இடத்துல பார்க்கறதுக்கே பயமாக இருக்குங்க. அவ்வளோ கொடூரமாக ஆக்ரோஷமாக வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது கடலை இந்த இடத்துல பார்க்கறதுக்கு. பாருங்க எவ்வளோ ஒசரத்துக்கு வந்து அலை வந்து அடிக்குதுன்னு பாருங்க. ஓ my God, கடலுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே கிடைக்குது இங்கே நின்று பார்த்தா. அவ்வளோ பயங்கரமாக இருக்கு. ஓ பாருங்க அலைகள் எப்படி வருது பாருங்க. ஓ my God, மிகவும் ஒரு ஆழ்கடல் பகுதி மாதிரி இருக்கு இந்த இடத்த பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஆழமா இருக்குது. ஸோ வந்து பார்த்து ரசிக்கலாம். ஆனால் கொஞ்சம் டேஞ்சரான ஒரு இடம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்மளோட சேஃப்டியை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதை வந்து மைண்ட் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பார்த்து ரசிச்சுட்டு போங்க.
இந்த நாம் போயிட்டுருக்கிற இந்த ஹைவேயை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஹைவேயை பற்றி பேசலாம். அதில் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோ மூலயமா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷத்தில் ஏற்பட்ட புயலின் மிகப்பெரிய புயலின் தாக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகரமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவிலேருந்து வந்து துண்டிக்கப்பட்டுருச்சு. எந்த ஒரு போக்குவரத்துமே இல்லை. பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா பேரழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த புயல் வந்து இந்த நகரத்தை வந்து ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி நகரமே வந்து மூழ்கி அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்குமே வந்து தெரியும்.
இந்த பிரிட்ஜ் அந்த கோஷா பெரிய நிக்கிறேன்னு சொன்னாங்களே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளம் உள்ள இந்த ஹைவேயை வந்து கட்டி வந்து முடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே வர ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு வந்து வந்துட்டோம். நாங்கள் மூணு வருஷம் முன்னாடி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ்கோடியில் இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த லைட் ஹவுஸ் கூட வந்து கிடையாது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி நகரம். ஸோ ஒரு வரலாற்றின் கருப்பு பக்கங்கள் இந்த தனுஷ்கோடியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னா வந்து வீடியோவோட டைமிங் வந்து ரொம்ப அதிகமாகும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மிகப்பெரிய புயலின் ஏற்பட்ட தாக்கத்தால் ஒஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்ச்சும் வந்து ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூரிஸ்ட்டாக வரக்கூடிய வந்து பார்க்குறதுக்காக இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து அழகாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த சர்ச்சு அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில கட்டிடங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து எஞ்சிருக்கு. அந்த புயலால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்த நகரமே வந்து மூழ்கிருச்சு. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஒரு தனியான ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு, அப்போது இருந்த சர்ச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் செவுரு மட்டும்தான் இருக்குது. அடித்து நொறுக்கியிருக்கு பார்த்திங்கன்னா இந்த புயல். அது எந்த அளவுக்கு வந்து ஆக்ரோஷமாக வந்து தாக்கியிருக்கும்னு இந்த கட்டிடங்களை பார்த்தாலே வந்து நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த இந்த கட்டிடமும் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து வலது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சில கட்டிடங்களும் வந்து இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்கும். ஸோ அதையும் வந்து நம்மளால் வந்து போய் பார்க்க முடியும். ஸோ முதல்ல இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புல்புதர்களாக இருந்ததுனால வந்து டூரிஸ்டெல்லாம் வந்து போய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. இப்போது நம்மளோட அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இது அழகாக வந்து ரெடி பண்ணி கட் கட் கட்டமைச்சு டூரிஸ்ட் வர்ற டூரிஸ்ட் வந்து இடையூறு இல்லாமல் வந்து பார்க்குறதுக்காக வந்து இது ரெடி பண்ணியிருக்காங்க. So old post office photo, old church, Ramar temple, so medical college, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருந்த பில்டிங்கு. ஸோ இப்போ வந்து அடித்து உடச்சி இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா அடித்து உடச்சி எல்லாத்தையும் வந்து தரமட்டமாக்கிட்டு போயிட்டு அதில் எஞ்சி இருக்கக்கூடிய பில்டிங்கு தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். ராமேஸ்வரம் வர்றவங்க இந்த தனுஷ்கோடியை பார்க்கும்போது இந்த ஊர் வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய புயலின் பேரழிவு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பலாயிரம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த புயலின் பேரழிவில் இறந்து போனாங்க. ஸோ அதில் எஞ்சிருக்கக்கூடிய கட்டடங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய புயல் வந்து இந்த இதை தாக்கியிருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றத வந்து நினைவு கூறும் வகையாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுஷ்கோடி வந்து இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம இதை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைவேல டேரெக்டாக வந்து Travel பண்ணி போனோம் அப்படின்னா இந்தியாவோட எல்லை பகுதியான கடைசி, இதுக்கு அடுத்து எதுவுமே கிடையாது, அரிசல் முனை. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அரிசல் முனை. இதுக்கு அடுத்து வெறும் பீச் தான், கடல் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்திய பெருங்கடலுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து வந்துடும். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவோட welcome message வந்து உங்களோட மொபைலுக்கு வந்து வரும். ஸோ அதை நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவ்வளோ பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கண்ட்ரி, நம்மளோட பக்கத்து நெய்பர் கண்ட்ரியான ஸ்ரீலங்கா வந்து இருக்குது. ஸோ இதுக்கடுத்து எதுவுமே கிடையாது. ஸோ இது நம்ம வந்து பார்க்கும்போது இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமர் பாலம் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. பட் நம்ம அங்கெல்லாம் போய் வந்து பார்க்க முடியாது, அலௌடு கிடையாது. ஸோ இதான் வந்து இந்தியாவோட எல்லை பகுதி. ஸோ நம்ம வந்து கடைசியில் வந்து இருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது, இந்தியாவோட எல்லை பகுதிக்கு வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம இந்தியாவோட எண்டு கிட்டத்தட்ட இது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா தான். நம்ம ஆக்சுவலி நம்ம நிற்கிற இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைலில் வந்து நெட்ஒர்க்கு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா welcome to Sri Lanka அப்படின்னு சொல்லிட்டு கூட மெசேஜ் வந்து வரும். சில பேருக்கு சில பேர் வந்து அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்தியாவோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான இடம் இந்த தனுஷ்கோடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமரோட அந்த பாலம் வந்து இருக்குது இதுல இருந்து பக்கத்தில். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம போக முடியாது, பர்மிஷன் கிடையாது. பட் இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற பீச்லலாம் போயிட்டு நம்மளோட காலை நினச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் புண்ணியத்தை தேடிக்கலாம்.
நம்மளும் மேலே ஏறி கொஞ்சம் கேமராவை ஜூம் பண்ணி அப்படி இப்படின்னு பார்க்குறோம், எங்கேயாவது அந்த ராமர் பாலம் வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மணல் மேடு மாதிரி கொஞ்சம் தண்ணியே இல்லாத மாதிரி தெரியுது. மேபி அதுவாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் நமக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா அங்கே போய் பார்த்தவங்களுக்கு தான் வந்து அது தெரியும், அது உண்மையிலேயே அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அது ராமர் பாலம் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் வந்து ராமர் பாலத்தை பற்றி ஏகப்பட்டது போயிருக்கு. சேது சேது சமுத்திர திட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து போச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலோட போக்குவரத்து அந்த டைமிங் வந்து குறையும், கிலோமீட்டர் குறையும், நிறைய எக்கனாமிக்ஸில் வந்து நிறைய விலைவாசிகள் குறையும்னு சொல்லிட்டு நிறைய போச்சு. பட் அதெல்லாம் வந்து நம்ம இதில் பேச வேண்டாம். ஸோ நீங்கள் ராமேஸ்வரம் வந்திருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போங்க. ரொம்பவுமே அருமையான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கும். ஆனால் வெயில் வந்து ரொம்ப அதிகமான ஒரு மாவட்டம் அப்படின்றதுனால பயங்கரமாக பயங்கரமாக வெயில் வந்து வெயில் அடிக்கும். ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ வீக்கெண்டுனால க்ரௌடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏகப்பட்ட க்ரௌடு. ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த டே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கொரிசரை ஐஸ்லாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
சார் பாருங்க ஏதோ சொல்கிறாரு.
அதுதான் அடுத்த வீடியோ. ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் யூஸ் வந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங் this video. நன்றி.